Hi friends, welcome to all. திரும்ப உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, பெரம்பலூருக்கு வந்து ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்துட்டு இருந்தோம். ராமநாதபுரத்துக்கு அப்டேட் கொடுக்க சொல்லியிருந்தேன். ஆனால் பாருங்கள், ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன அப்டேட் அப்படின்ட்டா டிஆர்பி தகவல் அடிப்படையில் தான் சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே வந்து சீக்கிரமான முறையில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து உங்களுக்கு சென்னைக்கு வந்து இன்றைக்கி ஒரு கால் மார்னிங் உள்ளது அப்டேட் கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. ஆனால் வந்து சென்னை வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். மேக்ஸிமம் 2-3 மாவட்டங்கள் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், பெரம்பலூருக்கு வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு குட் நியூஸ் தான். மேக்ஸிமம் வந்து அந்த 4 மாவட்டங்கள் 2 மாவட்டம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டே ரெண்டு மாவட்டம் மட்டும்தான் இருக்குது. சென்னையும் கடலூர் மட்டும்தான் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இந்த வீக்குள்ளே நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி மார்னிங் சொல்லியிருந்தேன், அதாவது 2 நாளில் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி பாருங்கள், பெரம்பலூருக்கு இப்போ டைம் வந்து 12 ஓ கிளாக் ஆக போகுது. நான் ஜஸ்ட் இப்போ தான் பார்த்தேன். ஆனால் 1 ஹவருக்கு முன்னால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கமெண்டில் பார்த்த உடனே தான் வீடியோ போட்டேன் உங்களுக்கு. ஸோ வந்து இப்போ வந்து உங்களுக்கு இந்த பெரம்பலூர் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இன்னும் வந்து 2 மாவட்டம் மட்டும் தான் இருக்குது. ஸோ அது வந்து இன்றைக்கி, நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் ஒரு 2 நாளில் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ வந்து சென்னைக்கும் கடலூருக்கும் எப்போ வருமோ கண்டிப்பாக அப்படியே கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க, ரிசல்ட் வந்து பெரம்பலூருக்கு சேல்ஸ்மேனுக்கு எத்தனை வாங்க பார்த்துடலாம். மொத்தம் வந்து சேல்ஸ்மேனுக்கு 30 தான் கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. மேக்ஸிமம் ஏதாவது அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சேல்ஸ்மேனுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா அல்லது குறைச்சிருக்காங்களான்னு தெரியல. ஸோ அதை பற்றின வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஸோ வந்து இப்போ டைம் ரொம்ப லேட் ஆகிறதுனால ஸோ வீடியோ வந்து இப்போ ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மார்னிங் உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட் கிடைச்சாலும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பெரம்பலூர் மாவட்டத்தில் செலக்ட் ஆனவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்ட்டா ஸோ வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ரோல் நம்பரை வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ ராமநாதபுரத்துக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து செலக்ட் ஆகிட்டுன்னு சொன்னார். ஆனால் ரோல் நம்பர் சென்ட் பண்ணலை. ஸோ வழக்கமாக இதே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது செலக்ட் ஆன பர்சன் வந்து ரோல் நம்பர் உங்கள் நேம் சொல்லுங்கள். ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தால் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து காட்டுங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆசைப்படுறாங்க, அதை அப்பாயின்மெண்ட் பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ எனக்குமே அது இருக்குது. ஸோ அந்த ஆசையை வந்து நிறைவேற்றுங்க. ஏதாவது அப்படியே அப்பாயின்மெண்ட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோவில் வந்து மெயில் ஐடியில் கண்டிப்பாக மெயில் ஐடி கொடுக்குறேன். ஸோ மெயில் ஐடியில் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை அனுப்புங்க எனக்கு. ஸோ வந்து இப்போ வந்து பெரம்பலூர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு மாவட்டம் இருக்குது. நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து இப்போது இந்த 2 மாவட்டம் மட்டும் பெண்டிங் வைக்கிறது வாய்ப்புகள் இல்லை. நாளை அல்லது நாளை மறுநாள் அல்லது வரது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 2 மாவட்டம் வந்து ரொம்ப டேட் தள்ளி போகாது, மேக்ஸிமம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நானும் வெயிட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நல்ல ஒரு அப்படி சந்திக்கிறேன். நம்ம வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.